வணக்கங்க. இன்றைக்கி நம்ம கோஸு கடலைப்பருப்பு கூட்டு எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோங்க. அரை கிலோ கோஸு நல்லா பொடிசாக கட் பண்ணி தண்ணி வடித்து எடுத்து வச்சுருக்கேன். 150 கடலைப்பருப்புங்க ஒரு 15 நிமிஷம் ஊற வச்சுருக்கேன். இப்போ நம்ம இந்த கடலைப்பருப்பை குக்கரில் போட்டு ஒரு 3 விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். பருப்பு குக்கரில் சேர்த்தாச்சுங்க. கொஞ்சமாக ஒரு பிஞ்சு மஞ்சத்தூள் சேர்த்திக்கிட்டு அந்த பருப்பு முழுகிற அளவுக்கு தண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம 3 விசில் விட்டு இறக்கிக்கலாம். 3 விசில் வந்தாச்சுங்க. பருப்பு வெந்திருக்கு. இப்போ நம்ம அலசி எடுத்து வச்சுருக்க கோசு இதிலே சேர்த்திக்கலாம். கோசு பார்க்குறதுக்கு அதிகமாக தெரியும். இது நீர் சத்துள்ள காய். நம்ம வேக வைக்கும்போது நம்மளுக்கு ரொம்ப குறைவு. அப்படின்னா ஒரு தக்காளிங்க பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இது தக்காளியெல்லாம் நிறைய சேர்க்கக்கூடாது, ஒரு தக்காளி போதும். வெங்காயம் 2 பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். 2 பச்சை மிளகாங்க முழுசாக வச்சுக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்திக்கலாங்க. இப்போ இதில் கொஞ்சம் மஞ்சத்தூள் ஒரு பிஞ்சு, குழம்பு மிளகாத்தூள் ஒரு அரை ஸ்பூன், ஒரு 1/4 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். ஏற்கனவே பருப்பில் தண்ணி கொஞ்சமாக இருந்துச்சு. இப்போ இது போட்டு 2 விசில் விட்டு இறக்கலாங்க. பார்த்திங்கன்னா கோசு கூட்டுக்கு வந்து ஒரு சின்னதாக ஒரு மசாலா சேர்த்திக்கலாங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு உடச்ச கடலை வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன் அரிசி மாவு, ஒரு முழு காஞ்ச மிளகாய், 1/4 ஸ்பூன் ஜீரகம். இதை போட்டு நம்ம பவுட்ரு அரைச்சிக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா நைஸாக பவுட்ரு அரைச்சாச்சுங்க. இப்போ 2 விசில் விட்டு இறக்கியாச்சுங்க. பார்த்திங்கன்னா கோசுவும் அந்த கடலை பருப்பும் நல்லா ஒன்றா சேர்ந்து வெந்து நல்லா இருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு தாங்க இருக்கணும். தண்ணியும் கரெக்டாக இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம பவுட்ரு அரைச்சி வச்சுருக்கீங்களா, நைஸ் பவுடராக, அதை இதில் சேர்த்திக்கலாம்.
இதை சேர்த்து நல்லா ஒரு முறை கலந்து விட்டுட்டு இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாங்க. கூட்டு இந்த அளவுக்கு தான் இருக்கணும். இப்போ தாளிப்பு கரண்டி வச்சு 2 கரண்டி எண்ணெய் ஊற்றிருக்கேங்க. 1/4 ஸ்பூன் கடுகு சேர்த்திக்கலாம். 1/4 ஸ்பூன் ஏற்கனவே நம்ம ஜீரகம் சேர்த்திருக்கோம், அதனால் கொஞ்சம் கம்மியாக சேர்த்திக்கலாம். 2 காஞ்ச மிளகாய் உடச்சி சேர்த்துங்க. இது மாதிரி இதிலே கொஞ்சம் பெருங்காயம் தட்டிக்குங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாம் இதில் சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க கோசு கடலைப்பருப்பு கூட்டு. இப்போ நம்ம இதை கலந்து விட்டுட்டு சாப்பிட்றதுக்கு ரெடி ஆயிடுச்சு. உங்கள் வீட்லேயும் அது மாதிரி கடலைப்பருப்பு கோசு கூட்டு செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.